ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, நாளை ஞாயிறு விடியலில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகுது. நான் சொல்வதை கேட்டால், நம்பிக்கையோடு கேட்டால் நம்பிக்கையோடு தூங்குவாய், அற்புதம் நடக்கும் என்று. நான் சொல்வது உறுதியான உறுதி தங்கமே, உண்மையான உண்மை தங்கமே. முழுவதுமாக கேள், நிம்மதியாக தூங்குவாய், ஆனந்த பெருமூச்சோடு தூங்குவாய். இந்த பதிவினை முழுவதுமாக கேள், இறுதியில் உனக்கானது உன் செவியில் கேட்கும். அதை கேட்டவுடன் ஆனந்தப்பட்டு தூங்குவாய். கண்மணியே, எப்போது என் துயரங்கள் தீரும் என்று அழுதாயே, இன்னும் எத்தனை நாட்கள் சாயப்பா நான் காத்திருக்க வேண்டும் என்று ஏங்கினாயே, இதோ உனக்காகவே உனக்காகவே வந்துவிட்டேன் உன் சாயி. இனி பார், சாயி உன்னிடத்தில் வந்துவிட்டால் கவலைகள் காணாமல் போகும், துன்பங்கள் இருந்த இடம் தெரியாமல் போகும், துயரங்கள் என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போகும். நீ ஏதேனும் தீய நிகழ்வுகளில் காலை வைத்து விட்டாயா? அதனால் தான் பயப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னை கால் வைத்த வேளையில் எதையும் தீண்டாமல் பாதுகாக்க நானும் இருக்கிறேன் என்பதை தெரிஞ்சுக்கோ. என் மீது முழுமையான பக்தி வச்சுக்கிறதானே, என் மீது முழுமையான நம்பிக்கை வச்சிருக்கிறதானே, கஷ்டத்தை சிறிதளவு கூட தாங்க முடியவில்லை என்று கதறுகிறாய். இதற்கு மேல் என்னால் கஷ்டத்தை அனுபவிக்க முடியாது என்று என்னிடம் கத்தி அழுகிறாய். அதை தாங்கும் சக்தி கூட சிறிதளவு கூட இல்லை சாயப்பே சாயப்பா என்று வெம்புகிறாய். அதனால் கூட முடிவாக சொல்கிறாய், எனக்கு ஒரு முடிவை தந்துவிடுங்கள் என்று வேதனையோடு அழுகிறாய். முடிவை தாருங்கள் என்று சொல்வது நல்லதல்ல தங்கமே. உன் துன்பத்திற்கு முடிவை தருகிறேன், உன் துயரத்திற்கு முடிவை தருகிறேன், உன் பிரச்சனைக்கு முடிவை தருகிறேன், உனக்கே முடிவை தாருங்கள் என்று சொல்வது என்னுடைய மனம் சுக்குநூறாக நொறுங்குகிறது. அந்த வார்த்தையில் நான் கரைந்தே போய்விட்டேன். என் பிள்ளைகளை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்றுதானே ஒரு தாயோ தகப்பனோ ஆசைப்படுவார்கள். நீ ஏன் முடிவை அழைக்க வேண்டும்? எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் சாயி சாயி என்று என் நாமத்தை கூறு, என்னை கூறு. என் நாமத்தை உச்சரித்தால் கர்ம வினைகள் அதன் சுபாவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துவிடும். எப்படி தாமரை இலை போல் தண்ணீர் ஒட்டாதோ அதுபோலவே என் நாமத்தை உச்சரிப்பவர்களை கர்ம வினைகள் தீண்டவே தீண்டாது.
இன்று கூட என் நாமத்தை ஓம் சாய்ராம் என்று சொல்லிவிட்டு தூங்கித்தான் போறேன். எழும்போது ஓம் சாய்ராம் என்று சொல்லிவிட்டு எழுந்துதான் பாரேன். எப்போதும் ஓம் சாய்ராம் என்று சொல்லிக்கொண்டே இரு, ஓம் சாயி என்று சொல்லிக்கொண்டே இரு, என் அப்பா என்று சொல்லிக்கொண்டே இரு. நம்பிக்கையோடு சொல், பொறுமையோடு சொல், தைரியமாக சொல். எந்த தந்தையும் தன் மகனுக்கோ மகளுக்கோ முடிவு வேண்டும் என்று ஆசைப்பட மாட்டார்கள். நானும் அப்படித்தான் தங்கமே. உன் வாழ்க்கை இன்றில்லாவிட்டாலும் நாளை கண்டிப்பாக மகிழ்ச்சியாகும் என்று, மகிழ்ச்சியாக மாறும் என்று நம்பணும். நான் இருக்கிறேன் உனக்கு எப்போதும் துணையாக. நான் ஒன்று சொல்லட்டுமா? எப்போதும் எதற்காகவும் நீ முன்வைத்த காலை பின் வைக்காதே. அடுத்தவனை நாடி நீ நிற்கக்கூடாது. உனது குறைகளை மற்றவர்களிடம் நீ பகிர்ந்து கொள்ளவும் கூடாது. இன்னொன்று சொல்கிறேன், எந்த இடத்திலாவது யாரிடமாவது நீ வாக்குவாதம் செய்வதை பார்த்தால் நான் உன்னை விட்டு விலகி விடுவேன். வாழ்க்கையில் திரும்பவும் சொல்கிறேன், வாழ்க்கையில் நல்லது கெட்டது இருக்கத்தான் செய்யும், மேடு பள்ளம் இருக்கத்தான் செய்யும், இன்ப துன்பம் இருக்கத்தான் செய்யும். இவைகளை கடந்து வாழ்ந்தால்தானே நீ வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கும், நிரந்தர வழி பிறக்கும். போதும் என்ற மனதை வச்சிக்கோ, போதும் என்ற மனம் வேண்டும். மனதை கட்டுப்படுத்தவே முடியாது. ஆனால் என்னிடம் ஐக்கியமாகிவிட்டால் உன்னால் உன் மனதை கட்டுப்படுத்த முடியும். இப்போது கூட நீ நினைப்பது என்ன தெரியுமா? நான் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். அப்படி இருந்தும் எனக்கு வழி எப்போது தீரும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். இப்படியே தான் நான் கடைசி வரைக்கும் இருக்க வேண்டுமா என புலம்புகிறாய். நீ என்னை தேடி வரவில்லை, நான் தான் உன்னை வரவழைத்தேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. எந்த சூழ்நிலையிலும் உன் சாயி கைவிட மாட்டேன் என்பதை நம்பு. நான் இருக்கிறேன் உனக்கு என்பதை நம்பு. நீ எங்கும் எதையும் தேடிச் செல்லவே வேண்டாம். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போதே என் பிள்ளை என்னிடம் மட்டுமே உரிமையாக கேட்பதை பார்த்து நான் பெருமிதம் அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். என் பிள்ளைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி அள்ளி தருவேன். உன்னை உனக்கான வாழ்க்கையோடு வாழ வைப்பேன். வெற்றி சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் நாளை நடக்கப் போகிறது, உதயமாகப் போகிறது, நல்ல விடியலாக விடியப் போகிறது. உன் வளர்ச்சி என்பது வானில் மின்னும் நட்சத்திரமாக ஜொலி ஜொலிக்கப் போகிறது.
உன் சிரிப்பில் தானே இந்த சாயின் சந்தோஷம் இருக்கிறது. நீதான் என் உயிர் என்று எத்தனை முறை சொல்கிறேன். உன் அன்பில்தான் என் நிம்மதி இருக்கிறது. உன்னை என் கண்களாக என் உயிராக காப்பேன். இதனால் எதற்கும் பயப்படக்கூடாது, எதற்கும் கலங்கக்கூடாது. ஏன்னா இங்கு வசதியோடு வாழ்பவர்களை விட வலியோடு வாழ்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். வசதியாக வாழ்பவர்களுக்கு வேதனை என்பது தெரியாது. வேதனையோடு வாழ்பவர்களுக்கோ வாழ்க்கை என்பதே புரியாது. வாழ்க்கை என்னவென்றே தெரியவும் செய்யாது. யாரை நீ எதிர்பார்த்து கொண்டிருந்தாயோ அவர்களால் உனக்கு சிறிதளவும் நல்லது நடக்கப் போவதில்லை. அதை உனக்கு நான் உணர்த்தி கொண்டுதானே இருக்கிறேன். உன் மனதை சந்தோஷமாக வச்சுக்கோ. உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கச் செய்வேன். இந்த நிமிடம் நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த கவலையை நாளை காலையில் சரியாகி சந்தோஷமாக வாழப்போகிறாய். நம்பிக்கையோடு இப்போது தூங்கி எழு. நான் இருக்கிறேன் உனக்கு. உன் வாழ்க்கையில் நாளை அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். நம்பிக்கையோடு இருந்தால் உன் வேண்டுதல்கள் நிறைவேறும், அனைத்தும் நிறைவேறும். மாறாக நீ கவலைப்பட்டு கொண்டே இருப்பதால் எதுவும் உடனடியாக மாறிவிடாது, மாறப்போவதில்லை. இதுதான் உறுதி. நீதி நேர்மை என்ற நல்ல வழியில்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். எனக்கு தெரியும், நீ சொல்லித் தெரியவில்லை. மற்றவர்களெல்லாம் நன்றாக இருக்கிறார்கள், ஆனால் நல்லதே நினைத்து நல்லதே செய்யும் நான் மட்டும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேனே சாயி என்கிறாய். செல்வமே, கலங்காதே. இனி உனக்கு உன் வாழ்க்கையில் திருப்பம் ஏற்பட போகிறது. நிச்சயமாக இன்று உன் கனவில் தோன்றி உன் பிரச்சனைக்கான தீர்வை தருவேன். இப்போது இதை கேட்டு அமைதியாக தூங்கு. நாளைய விடியல் உனக்கானதாக இருக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.